நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ShreeVarma மருத்துவமனையிலிருந்து சித்த மருத்துவர் ஜெயரூபா. குழந்தையின்மை பிரச்சனை தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வருது நிறைய. அதனால் ஃபர்டிலிட்டி சென்டர்ஸை நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தையின்மை பிரச்சனைக்கு ஆண் பெண் இரு பாலருக்குமே நல்ல ஒரு ஸ்பெர்ம் கவுண்ட்டோ இல்லை வந்து ஒரு குவாலிட்டியான எக்கோ இல்லாதான் ஒரு முக்கியமான காரணம். அடிக்கடி அபார்ஷன் ஆகுது. அதே மாதிரி ஐயுஐ ஐவிஎஃப் வரைக்கும் போனாலும் கூட அந்த குவாலிட்டியான கருமுட்டையோ இந்த குவாலிட்டியான ஸ்பெர்மும் இல்லாதனால தான் வந்து நிறைய பேருக்கு இந்த குழந்தையின்மை அப்படிங்கிறது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நல்ல குவாலிட்டியான கருமுட்டையும் ஸ்பெர்மும் உருவாகிறதுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஜூஸை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஜூஸ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். ஒரு செவ்வாழை, ஒரு 10லேருந்து 15 பேரிச்சை, கூடவே வந்து ஊற வச்ச பாதாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஊற வச்ச பாதாம் வந்து ஒரு 10 அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த செவ்வாழை வந்து நம்ம சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். செவ்வாழையில் அதிகப்படியான பொட்டாசியம் சத்து வந்து இருக்குது. இது வந்து நம்மளுடைய இதயத்துக்கு நல்லது, நம்மளுடைய நரம்புகளுக்கு, அதே மாதிரி தசைகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் வந்து ரொம்ப நல்லது. இதில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ், இந்த பாஸ்பரஸ் வந்து செல் குரோத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி செல்லில் வந்து ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்தாலும் அதனுடைய இந்த ரிப்பேரையும் வந்து இது மெயின்டைன் பண்ணும். ஸோ அதனால தான் வந்து ஒரு ஆரோக்கியமான கருமுட்டை உருவாகிறதுக்கு செவ்வாழை வந்து தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் நம்ம எடுத்துகிட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கருத்தரிக்கிறத வந்து பார்க்கலாம். அதே மாதிரி விந்தணுக்களில் உண்டாகக்கூடிய பாதிப்புகளையும் வந்து இந்த செவ்வாழை எடுத்துக்கும் போது நம்ம வந்து சரி செஞ்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த செவ்வாழை வந்து இதில் போட்டுக்கலாம். இது கூட ஊற வச்சு தோல் உரிச்ச பாதாம். இந்த பாதாமில் வந்து அதிகப்படியான புரோட்டீன் சத்து வந்து இருக்குது. ஸோ ஆரோக்கியமான கருமுட்டையும் விந்தணுக்களும் உருவாகிறதுக்கு நல்ல புரோட்டீனும் வந்து அவசியம். ஸோ இந்த பாதாம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அது கூட பேரீச்சை, அதாவது டேட்ஸ், டேட்ஸில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து, அதே மாதிரி வந்து கால்சியம் பாஸ்பரஸ் சத்து. ஸோ இது ஒரு முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட்டும் கூட. ஸோ இன்றைக்கி அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் இருக்கிறது, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகள், இதனால தான் வந்து குழந்தையின்மை பிரச்சனை அப்படிங்கிறது வருது. ஸோ அதற்கு நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கக்கூடிய இந்த செவ்வாழை ஸ்மூத்தி மாதிரியான ஒரு ஜூஸ் வந்து நம்ம குடிக்கும் பொழுது நம்மளுடைய கருமுட்டை ஆரோக்கியமாக இருக்கும். இது கூட கொஞ்சம் தேவையான அளவு தண்ணீர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இந்த செவ்வாழை ஸ்மூத்தி வந்து எடுத்துக்கும் போது நம்மளுடைய கருமுட்டை வந்து ஆரோக்கியமாக இருக்கும், விந்தணுக்களும் வந்து ஆரோக்கியமாக வந்து மாற ஆரம்பிக்கும். இது கூட கொஞ்சம் தண்ணீர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
ஸோ இந்த ஸ்மூத்தி வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது உடல் எடை குறைவாக இருக்கக்கூடிய பெண்கள், அதே மாதிரி வெள்ளைப்படுதல் சம்மந்தமான பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்கள், ஸோ கருமுட்டையோட ஆரோக்கியம் இல்லாத பெண்களுக்கு வந்து அந்த கருமுட்டை ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி ஆண்களுக்கு இந்த விந்தணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடு, அந்த விந்தணுக்களுடைய அசைவுத்தன்மை, அதே மாதிரி அதனுடைய உருவ அமைப்பில் உண்டாகக்கூடிய குறைபாடுகளும் வந்து நீங்கும். இதே போன்று ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.